ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நேற்றுக்கு வீடியோஸ் போடாத காரணம் வந்து நேற்றுக்கு ரொம்பவுமே டயர்ட் ஆயிடுச்சு. அங்கங்கே போயிட்டு பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு அட்மிஷன் பண்ணுறதுலேயே ரொம்ப பிஸி ஆகியிருக்கேன். ஒரு ஸ்கூலில் மட்டும் அட்மிஷன் போயிருக்க, கிட்டத்தட்ட ஓகே ஸ்டேஜில் வந்து நிற்கிது. ஆனால் பாப்பாவுக்கு வந்து இன்டர்வியூ எடுப்பாங்க. இன்டர்வியூவில் அவள் பாஸ் ஆனால் தான் வந்து ஓகே ஆயிரும். எனக்கு ஒரே ஒரு பிரச்சனை தான், பர்த் சர்டிஃபிகேட்டில் மட்டும் இனி அவங்க அப்பாவோட பேர் வந்து மாற்றலை. அது போய் இன்னைக்கு வந்து எவ்வளோ நேரம் உட்காந்துருந்துட்டு எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கேன். அப்ளிகேஷன் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அங்கே ஓகேவாயிருச்சுனாக்கா கன்ஃபார்ம் பாப்பாவுக்கு அட்மிஷன் கிடச்சிரும். ஸ்கூலில் ஓகேவாயிரும். ஏன்னா அதை அவங்க நோட் பண்ணலன்னு நினைக்கிறேன். பர்த் சர்டிஃபிகேட் கொடுக்கும்போது அவங்க நோட் பண்ணலன்னு நினைக்கிறேன். எல்லா பேப்பர்ஸ் ஓகே, பாக்கி பர்த் சர்டிஃபிகேட் மட்டும் கொஞ்சம் ப்ராப்ளமில் நிற்கிது. அவங்க அப்பாவோட பேர் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அது மட்டும் ஓகேவாயிருச்சுனாக்கா எனக்கு பிரச்சனை இல்லை, பாப்பாவுக்கு அட்மிஷன் கிடச்சிரும். ஸோ எந்த ஸ்கூல் வந்து கிடச்சிருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக என்னால் சொல்ல முடியல. அட்மிஷன் ஆனதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா நம்ம முன்னாடியே முன் முந்திரி கொட்டை மாதிரி சொல்லிடக்கூடாது, ஆயிடுச்சு கிடச்சிருச்சுன்ட்டுலாம். புக்ஸு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி அட்மிஷன் காகசெல்லாம் போட்டு வந்துட்டேனாக்கா கண்டிப்பாக வந்து அது என்ன ஸ்கூல்னு உங்களுக்கு சொல்கிறேன். கிடச்சிரும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. ரொம்ப கஷ்டமாக கஷ்டப்பட்டு எப்படியோ எல்லா ஃபார்ம்லும் நேரத்தையிலேருந்து அதுக்கு தான் அலைஞ்சிட்டு இருந்தேன். போய் பண்ணிட்டு வந்துட்டேன். இனி வந்து ஆன்லைனில் சுரு பண்ணல, கவர்மெண்ட் மூலியமாக பண்ணுவாங்களா, அது இன்னும் பண்ணல. ஸோ அதுக்கும் அப்ளிகேஷன் பண்ணி எல்லாமே பண்ணி வைக்கணும். ஏன்னா சொல்ல முடியாது, இந்த ஒரு ஸ்கூலை மட்டும் நம்பிட்டு இருக்க முடியாது. அதுலேயும் போட்டு விடணும். பதினாறு இருபது ஸ்கூல் இருக்குல்ல, அதுலேயும் போட்டு விடணும். எந்த ஸ்கூலில் கிடைக்குதோ கிஸ்மத்து கிடச்சதுன்னா ஓகே, கடவுள் புண்ணியத்தில் கிடச்சிரும்னு நினைக்கிறேன். கிடச்சிருச்சுன்னா ஓகே. அதனால தான் சரி சின்னதாக டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். நேற்றுக்கு சமையல் பார்க்கலாம். நேற்றுக்கு வந்து முட்டைக்கோஸ் தான் வந்து பொரியல் பண்ணிட்டு இருந்தேன். எல்லா பசங்கள்லாம் ஆன்லைன் கிளாஸ் தானே, எல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க. அதனால நைட்டே வந்து சமைச்சு வைக்கிறோங்கிற ஒரு இது இல்லை. நேற்றுக்கு வந்து எட்டரை மணிக்கு சமைச்சு ஒம்பது மணிக்கு நாங்கள் சாப்பிட்டோங்க. அந்த அளவுக்கு வந்து வெளியே போயிட்டு வரேன்னா வந்து அப்படியே பேசாமல் படுத்துக்கிறேன். ரொம்ப அப்படியே கை காலில் என்னமோ அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. சாம்பார் பவுடர் போட்டு கடலை பருப்பெல்லாம் போட்டு தான் பண்ணியிருந்தேன். அப்படியே போட்டு வணக்கி விட்டாச்சு. அப்புறம் வந்து நான் பருப்பு கடைஞ்சேன்ல, சரி கொஞ்சோண்டு வந்து பக்கோடா பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாம் கொஞ்சம் இதை எடுத்து வச்சுருந்தேன், பாலக்கு எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் செய்யவே இல்லை. ஏன்னா வந்து கொஞ்சம் வெளியே போகிறனால தண்ணி வண்டி தொட்டி லேட் ஆயிடுச்சுங்க. தண்ணி வண்டி டேங்கர் வண்டி வந்துச்சுல்ல, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. என்னால் வந்து பசங்களுக்கு பக்கோடா செய்ய முடியல. சரின்னு சொல்லிட்டு இப்போ சில செஞ்சு கொடுத்துடலாம், பசங்க சாப்பிட்டுக்கும், இருந்ததுன்னா காலைல சாப்பிட்டுக்குவாங்கன்னு சொல்லிட்டு நான் எல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். வெங்காயம் கடலை மாவெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எல்லாம் த- தண்ணி ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். ஏன்னா கீரையில் வந்து தண்ணி ப ஈரப்பதம் விடும். அதுவும் வெங்காயம் இருக்குல்ல, அதனால் வந்து லேசாக அப்படியே தண்ணி தெளிச்சு விட்டு தெளிச்சு விட்டு மாவு வந்து பிசைய ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பக்கோடா ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இதை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு போட்டோம்னாக்கா பக்கோடா மாதிரி அப்படியே சூப்பராக ரெடி ஆயிரும். இது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அதுதான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நானும் வந்து ஏதாவது செஞ்சு கொடுக்கலாம் செஞ்சு கொடுக்கலாம்னு நினைக்கிறது, ஆனால் செய்யவே முடியறதில்ல, டைம் இருக்க மாட்டேங்குது. இன்னொரு பக்கம் வந்து காய் ஆகிட்டே இருந்தது, கிளறி விட்டுருந்தேன். கொஞ்சம் வந்து லேசாக தண்ணி விட்டுருந்தேன். ஏன்னா வந்து கடலை பருப்பு கொஞ்சம் அது வெந்தாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால வந்து அப்படி போட்டிருக்கேன். அப்புறம் வந்து இது ப பக்கோடா வந்து ரெடி ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். ஏற்கனவே ரெண்டு ரவுண்டு போட்டு எடுத்துட்டேன். இது மூணாவது ரவுண்டு கொஞ்சமாக தான் இருந்துச்சு. அதனால சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக எடுத்தாச்சு. பசங்களுக்கு போட்டு கொடுத்து அவங்கெல்லாம் சாப்பிட்டாங்க. சூடாக இருக்கும் போதே சாப்பிட்டாங்க. கடைசியாக ஒரு ரவுண்டு சரி கொஞ்சோண்டு சாப்பாடோட பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சு. அவ்வளோதான். பக்கோடா பொ பொரியல் சி பக்கோடா, பாலக் பக்கோடா நேற்றுக்கு வச்ச, சாரி மத்தியானம் வச்சது. நேற்றுக்கு நேற்றுக்குன்றனா நேற்றுக்கு மத்திய மத்தியானம் வச்ச குழம்பு அது ஈவினிங் சாப்பிட்டுக்கிட்டோம். வேஸ்ட் ஆயிடக்கூடாதுல்ல, அதனால் வந்து பருப்பு பாலக்கு கடைஞ்சது கொஞ்சம் இருந்துச்சு, காய் இதெல்லாம் இருந்துச்சு. அதோடவே வந்து மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணி எல்லாம் வந்து குழம்பு எடுத்துக்கிட்டாச்சு. காயும் இருந்துச்சு, எல்லாம் வந்து எடுத்துகிட்டு சாப்பிட்றதுக்காக உட்காந்தாச்சு. பாப்பாங்க எல்லாம் வந்து பாப்பா தான் சாப்பாடு எல்லாத்தையும் போட்டுட்டு இருந்தா, நான் காய் போட்டுட்டு இருந்தேன். வயிற்றுக்கு வந்து அந்த காய் க பக்கோடா இருந்தாலே போதும், வேற எதுவும் அவங்களுக்கு தேவையில்லை. வயசுக்கும் சரி பிரக்யாவுக்கும் சரி அவங்க எடுத்துக்கிட்டாங்க. எங்களுக்கு வந்து பருப்பு இருந்துச்சு, அதனால பருப்பு எடுத்துக்கிட்டோம். சரின்னு சொல்லிட்டு அதோடவே சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டாச்சு. வீட்டு வேலைகளை செய்யலை. நான் மேலே வந்து கோதுமை அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டாச்சு. வயிற்று வந்து என்னை முறைச்சிக்கிட்டே இருக்கிறா. எனக்கு பக்கோடா வந்து ஜாஸ்தி எனக்கு பண்ணி கொடுனாக்கா நீ எனக்கு ரெண்டே ரெண்டு கொடுத்துருக்க அப்படின்னு. முதல்ல சாப்பிடுப்புல, சாப்பிட்டு அப்புறமா எடுத்துக்கோ, நான் என்ன வேண்டாம் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். அதான் எனக்கு கேட்டுட்டு இருக்கிறா. சரின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் காய் ரெண்டு பக்கோடா வந்து பருப்பு எடுத்துக்கிட்டேன். பருப்பு கொஞ்சம் வேஸ்ட் ஆயிருமேன்னு சொல்லிட்டு அந்த பருப்போட சாப்பாடு வச்சு எல்லாம் கொடுத்து நைட்டுக்கு ரொட்டி சுடலான்னு நினச்சிக்கிட்டு இருந்து சுடவே முடியல. நான் இப்போ ஒரு நான் ஒரு வாரமாக ஆச்சு சரியாக ரொட்டி செய்யறதே இல்லை. ஏன்னா எனக்கு அங்கங்கே போயிட்டு போயிட்டு வரல எனக்கு ரொம்ப டயர்டு. தா பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துறேன். ஏன்னா வீட்டு வேலைங்கெல்லாம் இவங்களே செஞ்சிட்றாங்க. கொஞ்சம் பாத்திரம் இருந்தாலும் கழுவி எடுத்துட்றாங்க. துணி நேற்றுக்கு துவைச்சி போட்டேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் துணியெல்லாம் மடித்து வச்சிடுறாங்க. எந்த வேலை இல்லை நம்மளுக்கு வீட்டு வேலை செய்யணும். இப்போ வெளியே சுற்றுறதுனால நம்ம வீட்டு வேலைகள்லாம் அவங்களே செஞ்சிடறாங்க. நம்மளுக்கு வந்து பிரச்சனை இருக்கிறது இல்லை. ஏன்னா போயிட்டு வந்து அவங்களுக்கே தெரியுது, ஏழு மணிக்கு ஆறரை மணிக்கு வந்தாக்கா பசங்களுக்கு வந்து நம்ம என்ன வீட்டு வேலைகள் செய்ய முடியும்னு அவங்களுக்கே தெரியுது. அதனால் வந்து என்னை தொல்லை பண்ணுறதில்ல. நான் வந்து குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு சாப்பிட்டு நிம்மதியாக தூங்குற வேலை தான். அதனால தான் உங்களுக்கு ரெண்டு நாளாக வந்து வீடியோஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆகுது. சாப்பிட்ற வீடியோவே போட்டு போட்டு உங்களுக்கு கடுப்பாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து க போடுறதில்ல.
கொஞ்சமாக அப்படியே சரி முடிஞ்ச அளவுக்கு வந்து கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுத்துட்டு இருக்கிறேன். இப்போ பாருங்க, குளிர் தான், நிஜமாலுமே குளிராக இருக்குது. ரெண்டு நாளாக வந்து பயங்கர குளிராக இருக்குது. எல்லாம் சாப்பிட்டுக்கிறேன்ல அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அடுத்த நாள் வந்து நான் ஸ்கூலுக்கு போயிட்டு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு தான், அந்த பாப்பா பிறந்த ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டலு இதுக்குள்ளே தான் வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணி படுக்க வச்சுருந்தாங்க. இந்த ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் வந்து பிரக்யாவுக்கும் சரி வைஷ்ணவிக்கும் சரி இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து கீ வரிசையில் லைன் கட்டி நான் எவ்வளோ நேரம் உட்காந்து இருந்துட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். இவங்க வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க அங்கே போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷன் எழுதி கொஞ்சம் ஜெராக்ஸ் காப்பியெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் கொடுக்கறதுக்காக வந்திருந்தேன். இந்த மாடி படிக்கட்டில் எத்தனை வாட்டி ஏறி ஏறி இறங்கியிருக்கேன். ரெண்டு பேர்த்தையும் வயிற்றுல வச்சுக்கிட்டு எனக்கு அந்த நினைவுகள்லாம் இப்போ வந்துருச்சு நினப்பு. அவ்வளோ இதாக இருக்கும் இந்த லைனில். இதுக்குள்ளே தான் வந்து செக்கப் போகணும், இன்ஜெக்ஷன் எல்லாம் போடுவாங்க. ஸோ இன்ஜெக்ஷன் பண்ணுற ரூம் இதுதான். பேபிக்கு இந்த இடத்துல தான் இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. இந்த இடத்துல லைன் கட்டி உட்காந்துருப்பேன். இப்போ கூட்டம் இல்லை, ஆனால் நாங்கெல்லாம் வரும்போதெல்லாம் செம கூட்டமாக இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்ல தெரியுதுல்ல, அங்கே தான் வந்து டெலிவரி ரூமு, நார்மல் டெலிவரி. மேலே ரெண்டு ரெண்டாவது மாடியில் வந்து சிசேரியன் பண்ணுவாங்க. கீழே நடுவில் வந்து டெலிவரி ஆனவங்கள வந்து படுக்க வச்சுருப்பாங்க, ரூம் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து வைஷ்ணவி பிறந்த ஹாஸ்பிட்டல். பிரக்யாவுக்கு இந்த இடத்துல தான் வந்து செக்கப்பும் பண்ணேன். ஸோ எல்லாம் பார்த்துட்டு நான் வந்து அப்ளிகேஷன் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு பஸ் ஸ்டாப்பில் தான் உட்காந்துட்டு இருந்தேன். எல்லா ஊருக்கு பஸ்ஸு வருது, எங்கள் ஊருக்கு மட்டும் பஸ்ஸே வரமாட்டேங்குது. நானும் பார்த்துட்டேன், ரொம்ப நேரமாக ஒரு மணி நேரமாக கிட்டத்தட்ட உட்காந்து உட்காந்து பார்த்தா பஸ்ஸே வரல. இது விட்டால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் முனிர்கா வண்டி தான் பிடிச்சேன். அங்கேருந்து நடந்து வரணுங்க, இது ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து வரணும் ஹாஸ்பிட்டலுக்கு. நான் எப்பயுமே சரி பாப்பாங்களை வயிற்றுல வச்சுட்டு கூட இங்கேருந்து நடந்தே போயிடுவா பஸ் ஸ்டாப்புக்கு, அங்கேருந்து நடந்து வந்துடுவேன். இது வந்து நேரு ஸ்டேடியம், பின்னாடி வந்து ஸ்டேடியம் இருக்குது, கிரிக்கெட் பிளேயர்ஸ் வந்து விளையாடுவாங்கல்ல, நியூஸ் எல்லாம் பார்ப்பீங்கல்ல, அந்த இடம் தான். அப்புறம் முனிர்காக்கு தான் வந்தேன், பஸ்ஸு கிடைக்காம முனிர்காக்கில் வந்து இறங்கி முனிர்கால வந்து மெட்ரோ பிடிச்சி நம்ம வீட்டுக்கே கிளம்பிட்டேன். முனிர்கால வந்து பஸ்ஸுக்கு ட்ரெயின் எனி டைம் நம்மளுக்கு வண்டி இருந்துகிட்டே இருக்கும். மெட்ரோ அங்கேருந்தே வந்திருக்கலாம், ஆனால் வந்து ரெண்டு மூணு மெ ரெண்டு மெட்ரோ மாற்றணும், இது எவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அதனால் வந்து சரின்னு சொல்லிட்டு நான் வந்து மெட்ரோவில் வண்டி பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். நைட்டு வந்து என்ன சமைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி ரொம்ப நான்வெஜ்ஜே செய்யவே இல்லை. சரி முட்டை குழம்புனா வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முட்டை ஒரு பத்து முட்டை வாங்கிட்டு வந்து வேக வச்சு வெங்காயம் தக்காளியெல்லாம் வாங்கிட்டோம். வீட்டில் வந்து எதுவுமே இல்லை, வெங்காயம் இல்லை, தக்காளி இல்லை, விலை ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ யாரும் வரலையா. நானும் பக்கத்து வீட்டில் கூட கேட்டேன், வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்துச்சா அப்படின்ட்டு. அவங்களும் வரலன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா வந்து இப்போ அவ்வளோ விலையா இருக்குன்னு சொல்லிட்டு வரவே இல்லை. நான் போய் வெளியே கீழே வந்து பாப்பா ஸ்கூலில் வண்டி ஏற்றுற இடத்துல விற்றுட்டு இருப்பாங்க. நாளைக்கு நாள் வாங்கிட்டு வரேன். இன்னைக்கு சந்தைக்கு போகலான்னு நினச்சேன், ஆனால் வந்து போயிட்டு வரேன்னா காலெலாம் ரொம்ப வலிக்குது, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. இவளுக்கு அக்கா தங்கச்சிக்குள்ளே படிச்சுட்டு இருந்தாளுங்க. அப்புறம் பார்த்தாக்கா சண்டை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஏதுன்னு கேட்டாக்கா இவன் அடிச்சுட்டா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறா. ஏன்னா வந்து அவளுக்கு கொஞ்சம் ஏபிசிடி எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு கொஞ்சம் இதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஸ்கூலில் போய் மீட்டிங்கில் வச்சாங்கன்னா என்ன ஏதுன்னு சொல்லணுங்கிறத சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கு அவளுக்கு கோவம் வந்துருச்சு, அழுகாச்சி வந்துருச்சு. ஒரே மட்டும் சொல்லி கொடுக்க முடியாது பாப்பா, கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி கொடுத்து. அவளை நான் திட்டினா சின்னவளை தொட்டினா பெரிய அழுவுறா. ஐயோ சாமி, இவ்வளோ சின்னவளை மட்டும் எதுவும் சொல்லிடக்கூடாது. அவள் அழுதா போதும் இவளுக்கு பெருசுங்கெல்லாம் உட்கார அழுக அழுக ஆரம்பிச்சிருது. அது என்னன்னு தெரியல, அவ்வளோ பாசமா இந்த அக்கா தங்கச்சிங்குள்ள அப்படின்னு எனக்கு தோணுச்சு. நம்மளும் அப்படிதான் ஒரு காலத்துல இருந்தவங்க தான், பெருசானாலும் இப்படியே இருங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு அப்புறம் சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தேன் பசங்களுக்கு. முட்டை குழம்பு நேற்றுக்கு வச்ச முட்டைக்கோஸ் பொரியல் கூட இருந்துச்சு. ரசம் இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். பட் ரசம் வைக்கல. ச டயர்டில் வந்து சா ச நம்மளுக்கு அப்படியே பேசாமல் வந்து ப சாப்பிட்டு தூங்கலான்னு தோணுச்சு. அதனால தான் வந்து சரின்னு சொல்லிட்டு சாப்பாடு பாருங்க, அந்த க பிளேட்டில் பாருங்க, மேலே அந்த டக்கனில் குழம்பெல்லாம் தெரிச்சு தெரிச்சு பூரா அந்த டக்கன்லாம் ஆயிடுச்சு. சரிஷ்மா வந்து முட்டை வேண்டவே வேண்டான்ட்டா. நான் சொன்னேன் முட்டை கொஞ்சமாவது வாங்கிக்கப்பில, பாதி நேரத்தை வாங்கிக்கப்பில அப்படின்னாக்கா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. சரின்னு சொல்லிட்டு இவளுக்கு வேறு சூடாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அதுதான் உடச்சி கொடுத்துட்டு இருந்தேன் சாப்பிட்றதுக்காக. அவளும் வந்து சாப்பிட்டு இருந்தா. சிக்கனா மட்டனா வாங்கணும், மட்டன் சாப்பிட மாட்டாங்க, சிக்கன்னா வாங்கிட்டு வந்து செய்யலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் யார் இப்போ போய் கீழே போய் கடையில் வாங்கிட்டு வந்து யார் செய்யறது அப்படின்னு சொல்லி சோம்பேறித்தனமாகி போச்சுங்க. வர வர என்னன்னு தெரியல, இவ்வளோ சோம்பேறித்தனமாக இருக்கிறேன். இவ்வளோ இவ்வளோ சோம்பேறித்தனமாக இருந்தால் எப்படி தான் பொழைக்கிறது? அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் சாப்பாடெல்லாம் பரிமாறிட்டு இருந்தேன். அவங்க அப்பா கொஞ்ச நேரத்துக்கு மேலே கால் பண்ண, மெட்ரோவில் இருக்கும்போது கால் பண்ணார். அப்புறம் இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தேன், உன் பேரை மாற்றினதுனால எனக்கு எவ்வளோ பிரச்சனையாயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். நான் என்னடி பண்ணட்டும், ஏர்போர்ட்லேருந்து எப்படியா தப்பிச்சு வெளியே வரணும்னு சொல்லிட்டு பேரை மாற்றினா அது இவ்வளோ பிரச்சனை கொண்டு வந்து விடுன்னு எனக்கு என்னடி தெரியும் அப்படின்னாரு. யாராக இருந்தாலும் சரி, பேப்பர்ஸ்ல எல்லாம் பேரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி வச்சுக்கோங்க. பின்னாடி வந்து ப்ராப்ளம் ஆயிரும். குழந்தை பிறக்கும் போது இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது பேர் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சுட்டு நீங்கள் வந்து பேரை சேஞ்ச் பண்ணுங்க. என் வீட்டுக்காரர் யோசிக்காம வந்து பேர் சேஞ்ச் பண்ணிட்டாரு. இப்போ எனக்கு எவ்வளோ பிரச்சனைகள் கொண்டு வந்து விட்டுருச்சு. ஏன்னா அவருக்கு சொல்ல குத்தம் இல்லை, ஏன்னா அவங்க அப்பா பேர் இருந்தால் தான் பாஸ்புக்கில் வந்து எடுத்துக்குவேன்னு சொன்னாங்க, ஜாயிண்டாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால வந்து அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இப்போ குழந்தை யாரையாவது பெற்றுக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, பெ குழந்தை பிறந்திருந்தா சரி, நீங்கள் வந்து உங்கள் பேர் எழு பாப்பா குழந்தைக்கு பேர் வைக்கிறீங்கனாக்கா அவங்க அப்பாவோட ஜாயின்ல பேர் வச்சு பண்ணுங்க, அது பின்னாடி யூஸ் ஆகும் உங்களுக்கு.
நிறையா பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, வீடியோஸில் நான் சரியாக போடவே மாட்டேங்கிறீங்க போடவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டே வரீங்க, ஃபேஸ்புக்லேயும் கேட்டே வரீங்க. ஸோ கொஞ்சம் எனக்கு டைம் கொடுத்துருங்க, என்னால் முடிய மாட்டேங்குது. யாருமே இல்லாமல் ஹெல்ப்புக்கு இல்லாமல் அது பண்ணுறது ரொம்ப. ஏய் கம்முன்னு இந்த கிளாஸை சொம்பெடுத்து யாருமே இல்லாமல் தனியாக வந்து எல்லாத்தையும் செய்யறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போயிட்டு வர்றதே வந்து ஈவினிங் ஆயிடுது. நைட்டு வந்துடுறேன். வந்து சமைச்சு பிள்ளைங்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு சாப்பிட்டு படுத்தா கொஞ்சம் நிம்மதியாக இருக்குன்னு தோணுது. அது ம எனக்கு வீடியோஸ் பண்ணவே முடிய மாட்டேங்குது. அவ்வளோ டயர்டாக இருக்குது. வீட்டு வேலைகளை செஞ்சால் கூட எனக்கு இவ்வளோ வலி தெரியலைங்க. காலையிலேருந்து விடியா விடாமல் சாயங்காலம் வரைக்கும் கூட வீட்டு வேலைகளை செஞ்சுருக்கேன். அப்போ கூட எனக்கு இவ்வளோ டயர்ட்னஸ் இருந்ததில்லை. ஆனால் வெளியே போயிட்டு சுற்றிட்டு நான் காமிச்ச அந்த ஹாஸ்பிட்டலுக்கும் அந்த பஸ் ஸ்டாப்புக்கும் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளோ தூரம் நடக்கணும். அது எனக்கு பழகிருச்சு, நடந்து நடந்து பழகிருச்சு. ஆட்டோக்காரர் கூப்பிட்டா நூற்றி எழுபது ரூபா நூற்றி எண்பது ரூபா இல்லாமல் வரமாட்டேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது? ட்ரெஸ்ஸை இறக்கி விடு. இவளுக்கு வந்து உட்காந்து உட்காந்து சொல்லி கொடுத்து அழுக கூட ஆரம்பிச்சிட்டா.
Pencil.
எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றா வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறோமா, விளையாட்டு போக்குலேயே இருக்க கம்முன்று
Pencil.
விளையாட்டு போக்குலேயே இருக்கிறா. அதனால தான் ஏன் ஒருத்தர் எங்கள் சொந்தத்தில் கூட சில பேர் வந்து கேலி பண்ணி பேசியிருக்காங்க, இப்படி கஷ்டப்பட்டு ஓடி ஓடி போய் பிள்ளைக்கு வந்து அட்மிஷன் பண்ணாட்டி நாங்களாம் படித்த ஸ்கூலில் போட்டிருக்க வேண்டியது தானே.
No pencil. Pencil, pen, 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 pen.
ஏய் கம்முனரு, சரி கம்முன்று, அந்த மாதிரி ஸ்கூலெல்லாம் போட வேண்டியது தானே.
Pencil चाहिए।
ஏன்னா வந்து இன்னொரு வீட்டில் போய் பாத்திரம் கழுவுறவங்களுக்கு போய் எதுக்கு இவ்வளோ தூரம் ஓடணும்? கம்முனரு.
Pencil.
Pencil குடிச்சாச்சுமா பிரியா.
अरे बस क्या तुम्हें है तो।
இன்னொரு வீட்டுக்கு ஓடி ஓடி இப்போ போய் க பாத்திரம் கழுவுறதுக்கு எதுக்காக இந்த மாதிரியெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
मुझे दे दियो।
இன்னொருத்த வீட்டுக்கு போய் பாத்திரம் கழுவ போகிறது தான்.
ये क्या
ஆனால் அந்த மாதிரி பாத்திரம் கழுவுற பொண்ணுங்களும் எத்தனையோ பேர் ஸ்டெதஸ்கோப் வச்சு செக் பண்ணுறாங்க. பேங்க்கில் போய் பேனா பிடிச்சி எழுதுறாங்க.
वो
எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது என் என்னோட குழந்தைங்கனாக்கா எல்லாத்துக்கும் அவ்வளோ இலக்காரமாக ஆயிடுச்சு.
दे
ஸோ அதனால வெறியில் இருக்க எப்படியாவது என் பிள்ளைங்க
दे चिल्ली चिल्ली चिल्ली।
அவங்களுக்கு புரியாது பாப்பா, கொஞ்ச நேரம் கம்முனுரு. எப்படியாவது அவன் இவங்களை ஏதோ ஒரு ஒரு ஜாபு வந்து நான் பேர் வாங்கி கொடுக்காம விட மாட்டேன். நான் எப்போ நினைப்பீங்க என் தமிழ் ஸ்கூலே இருக்குல்ல சேர்த்துருக்கலாம்ல அப்படின்ட்டு. அதுக்காக நான் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுலாம் ஓடல. ஸோ எல்லாம் படிக்கிறதுல வந்து நான் வந்து எதுவுமே படிக்கல, தமிழ் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தேன். தமிழ் ஸ்கூலில் கிளாஸில் படித்தவங்களாம் இங்கிலீஷ் தெரியாமல் காலேஜ் போனதுக்கப்புறம் ஒரு கடத்தில் வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. அங்கே போய் இங்கிலீஷில் பேசுறதுனாக்கா சேம் ப்ராப்ளம் தான் இங்கே வருது. இங்கே இங்கிலீஷில் பேசுகிறாங்க இல்லைன்னு சொல்ல. ஸோ ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் வந்து தமிழ் ஸ்கூலுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் அதுக்காக தமிழ் ஸ்கூலை தப்பாக குறைச்சி பேசுகிறேன்ட்டுலாம் நினைக்காதீங்க. எனக்கு வந்து ஆசை ஏதாவது ஒரு டிகிரி வந்து எடுத்துட்டு இவங்க ஏதோ ஒரு ஜாப் வந்து பிடிக்கணுங்கிறதுக்காக ஆசை.
ओए ओए दो तीन ना धन्यवाद डाले।
அது நம்ம தமிழ் ஸ்கூலில் தான் ப தமிழ் ஸ்கூலில் படித்தாங்கன்னா அது வாங்க மாட்டாங்கன்றலாம் நான் சொல்ல கிடையாது. ஸோ அந்த ஸ்கூல்லேயும் படித்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆனால் வந்து என்னோட சூழ்நிலைகள் இப்படி இருக்குது, நான் இந்த மாதிரி ஆயிட்டேன், என் பசங்க அந்த நிலைமைக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டா இந்த ஸ்கூலில் எடுத்துகிட்டு போய் போடுறேன். ஸோ எங்களுக்கே தெரியும் நான் வந்து இந்த எனக்கு இங்கே இருக்கிறது பிடிக்கலன்ட்டு.
ஆனால் ஒரே ஒரு ரீசன் தான், இவங்க படிப்புக்காக மட்டும்தான் இந்த ஊர்லேயே இருக்கிறேன். அவங்க படிக்கணும், அது ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கணும். என் ப என் எங் என் வயிற்றுல பிறந்தனால என் பசங்களை வந்து தாழ்த்தி தாழ்த்தி பேசினாங்க. அவங்க முன்னாடி ஏதோ ஒரு ஜாப் எடுத்து என் பிள்ளைங்க வந்து பேர் வாங்கணும், அதுக்காக தான் இவ்வளோ தூரம் போராடிட்டு இருக்கேன். ஸோ கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. என் அட்மிஷன் ஃபார்ம் ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த ஸ்கூலில் கிடச்சிரும்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் வேண்டிக்கோங்க. எனக்கு எப்படியாவது அந்த ஸ்கூலில் கிடச்சிருச்சுன்னா போதும். மற்ற ஸ்கூலில் கூட நான் அப்ளிகேஷன் பண்ணி போடுவேன். பட் அங்கே கிடைக்குதா இல்லையானாலாம் எனக்கு தெரியாது. பட் இந்த ஸ்கூலில் கிடச்சிருங்கிற ஒரு நம்பிக்கை மட்டும் இருக்குது. ஏன்னா அவங்களே சொல்லிட்டாங்க, இந்த ஃபார்மை வந்து லாஸ்ட் லாங் நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என் கையில் கொடுத்தாங்க. அப்போவே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. ஸோ நமக்கு கிடச்சிரும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்க்கலாம். இன்டர்வியூ வைப்பாங்க, அதுக்குள்ளே பாப்பா கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும். கொஞ்சம் எழுத பாருங்க, எழுதுறாங்க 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 எழுதிக்கிட்டே இருக்காங்க. ஆ என்ன வைச்சோ?
हाँ।
ம் ஒன் டூ த்ரீ சொல்லு.
मेरा खत्म हो गया। One, two, three, four, five, six, six, seven,
ah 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 ம் ஆ ah ம் ten.
eight, nine, zero, ten,
Nine के बाद टेन आएगा, ग्यारह कहाँ से आएगा? What is your name?
Five, two,
My name is
name Vaisu Vaishnavi.
Vaishu. Vaishnavi. மூ தோயா? ஆ சாப்பிட்டீங்களா? வாய் தொடச்சியா? போய் கழுவிட்டு போ, போய் கழுவிட்டு வந்து உட்காந்து. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் அவளை வந்து ரெடி பண்ணலாம்.
काम पे ध्यान रखिए।
கொஞ்சம் இந்த ஸ்கூலில் கிடச்சிருச்சுன்னா எனக்கு கோடான கோடி புண்ணியம். கடவுள்கிட்ட வேண்டிட்டு இருக்கிற, பார்க்கலாம். சரியா? சரி, நாளையிலேருந்து வரும்னு நினைக்கிறேன். நீ ஒரு ரெண்டு மூணு ரெண்டு மூணு நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அங்கே போகணும், ஸ்கூ ப ஸ்கூலுக்கு இந்த அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா என்னால் வந்து சின்ன வீடியோஸ் தான் கொடுக்க முடியும். சப்போஸ் நான் போகலைன்னா உங்களுக்கு வந்து வீடியோஸ் நல்ல வீடியோஸ் கொடுக்குறேன். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.